தமிழ்நாட்டில் காலியாக உள்ள ஆறாயிரத்து இருநூற்று நாற்பத்து நான்கு குரூப் போர் பணியிடங்களுக்கான தேர்விற்கு விண்ணப்பங்களை பதிவு செய்ய T N P S C அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் குரூப் போர் தேர்வுகளில் ஒவ்வொரு முறையும் லட்சக்கணக்கானோர் விண்ணப்பம் செய்வது வழக்கமாக உள்ளது. தேர்வர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இடையே அதற்கான அறிவிப்பை T N P S C வெளியிட்டுள்ளது. கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், வனக்காவலர் உட்பட பல்வேறு பதவிகளை உள்ளடக்கிய குரூப் போர் பணிகளில் ஆறாயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வு அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இணையவழி விண்ணப்பங்களை பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பங்களில் திருத்தங்களை மேற்கொள்ள மார்ச் நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. கொள்குறி வகை தேர்வானது வரும் ஜூன் ஒன்பதாம் தேதி காலை நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வுக்கான முடிவுகள் தோராயமாக அடுத்த ஆண்டு ஜனவரியில் வெளியிடப்படும் என்றும் T N P S C தெரிவித்துள்ளது.
ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிசிலேருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. தமிழக அரசாங்கத்தின் குரூப் ஃபோர் டிஎன்பிசிக்கான குரூப் ஃபோர் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிட்டாங்க. இன்று தான் நைட்டு நைட்டு வந்து விட்டுருக்காங்க. இன்று காலை வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிடுச்சு. தேர்வுகளுக்கான தேர்வு தகுதி, தேர்வு பற்றி எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆன்லைன் அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் வந்து பார்த்திங்கனாக்கா பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பம் திருத்த காலம் வந்து வந்து கால அவகாசம் பார்த்திங்கனாக்கா மார்ச் நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க, அல்லது மார்ச் ஆறு வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். தேர்வு நடைபெற நாளும் கொடுத்துட்டாங்க. பிப்ரவரி ஜூ ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாமினேஷன் இருக்கும். தேர்வு முடிவுகள் வந்து பார்த்திங்கனாக்கா ஜனவரி மாதம் தான் இதற்கான முடிவுகள் வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்த வேக்கன்சி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேக்கன்சி கிட்ட செய்ய கொடுத்துருக்காங்க. தடை செய்யப்பட்ட பொருட்கள், இதுக்கப்புறம் தேர்வுக்கான தேர்வர்களுக்கான பதவி விருப்பம் தேர்வு என்னன்றதை டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிராம நிர்வாக அலுவலர் நூற்றி எட்டு காலி பணியிடம் கொடுத்துருக்காங்க. இளநிலை உதவியாளர் இரநூ ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இளநிலை உதவியாளர் பிணையம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு வேக்கன்சி. இளநிலை உதவியாளர் தான் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் இளநிலை உதவியாளர் தான் எடுக்கிறாங்க. தட்டச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா மொத்தத்தில் தமிழ்நாடு அமைச்சு பணி, நிதி அமைச்சக பணி, தலைமைச் செயலக பணி, சட்டமன்ற பேரவை செயலக பணிகளை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினாறாயிரத்தி ஆச்சு ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணு வேக்கன்சி கிட்ட கொடுத்துருக்காங்க. அதிகபட்ச வேக்கன்சி இதில் தான் இருக்குது. சுருக்கெழுத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி நாற்பத்தோரு வேக்கன்சி கிட்ட கொடுத்துருக்காங்க. அமைச்சர் பணிக்கான சுருக்கெழுத்து நானூற்றி நாற்பத்தாறு வேக்கன்சி. அதாவது ஷார்ட் ஹேண்ட் முடிச்சவங்க இதுக்கு சூப்பராக அப்ளை பண்ணலாம். மொத்த வேக்கன்சி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேக்கன்சி கொடுத்த கொடுத்துருக்காங்க. வனக்காவலரில் பார்த்தீங்கன்னா பழங்குடி இளைஞர்களுக்கான தமிழ்நாடு சார்பு பணியாளர் பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி நாற்பத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு வேக்கன்சியும், வனக்காவலரில் ஒரு ஐநூற்றி இருபத்தாறு வேக்கன்சியும் கிட்ட கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் குவாலிஃபிகேஷன் என்னன்றது பார்த்தீங்கன்னாக்கா டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி பார்த்தீங்கன்னாக்கா மாற்றம் ஏற்பட்டுள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. குறைஞ்சபட்ச பொது கல்வி தகுதி என்பது தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கு கல்லூரி படிப்புகளுக்கு அனுமதிக்கும் தகுதி பெறும் வகையில் பள்ளி இறுதித் தேர்வில் தேர்ச்சி அல்லது தமிழகத்தில் உள்ள பள்ளியில் இறுதித் தேர்வில் தேர்ச்சி. அதாவது ப நீங்கள் கல்லூரி ப கல்லூரி சேருவதற்கான படிப்பு முடிச்சிருக்கணுன்றாங்க. முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டென்த்து குவாலிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ டென்த்து குவாலிஃபிகேஷன் கிடையாது. நீங்கள் பதினொன்றாம் வகுப்பு அல்லது பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று நீங்கள் கல்லூரி சேரும் அளவிற்கு உங்களுக்கு தகுதி இருந்தால் இந்த தேர்வில் நீங்கள் பயன்பெறலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுவும் டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன தேர்வு என்னென்ன பேஸ் பண்ணி உங்களுக்கு எடுக்க போகிறாங்கன்றத கொடுத்துருக்காங்க. எல்லா ப பாடத்தேர்விலையும் முப்பத்தஞ்சு விழுக்காடு வச்சுருக்கணுன்ற சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டு என்னென்ன கம்யூனிட்டி பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, அந்த டிபார்ட்மெண்ட் வேகன்சி பேஸ் பண்ணி டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி உங்களுக்கு கல்வி தகுதி நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி மற்றும் தொழில்நுட்ப கல்வி பார்த்தீங்கன்னாக்கா கிராம நிர்வாக குறைஞ்சபட்ச பொது கல்வி கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும். அதாவது பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கலாம் அல்லது அதற்கு இணையாக இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கல்லூரி சேரும் அளவிற்கு கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். அதாவது பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். இளநிலை உதவியாளர் பிணையம் பெற்றது அதுக்கு குறைஞ்சபட்ச பொதுக்கல்வி தான் கொடுத்துருக்காங்க. இளநிலை உதவியாளர், குடிநீர் வாடிக்கையாளர், இளநிலை எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு வகுப்பு வாரியம் அங்கீ அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழக நிறுவனத்தில் ஒரு ப ஒரு படம் ஒரு பட்டம், அதாவது இது படிச்சிருக்கணும். முஸ்லீம்கான இது இருக்குது, சட்ட திருத்தங்கள் இருக்குது. தமிழ் மகளிர் மேம்பாட்டுத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாகவே அந்தந்த போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கல்வி தகுதி நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. வன காவலர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன கேட்டிருக்காங்கன்றதை செக் பண்ணிங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே கல்வி தகுதி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. குறைஞ்சபட்ச கல்வி தகுதி பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எக்ஸாம்பிளுக்கு தட்டச்சர் தமிழ்நாடு பாடநூல் கல்வியியல் பணிக்கு கழகம் சொல்லி கொடுத்தாங்க. பொது க குறைஞ்சபட்ச பொது கல்வி கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு என்றது கிடையாது, பொது கல்வின்னு சொல்லிட்டாங்க. பொது கல்வின்றது நீங்கள் கல்லூரியில் சேரும் அளவிற்கு பெற்றிருக்க வேண்டும், கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அரசு தொழில்நுட்ப தேர்வில் கீழ்கண்டவாறு கட்டாயம் தேர்ச்சி பெற்றுதல் அவசியம் சொல்லியிருக்காங்க. ஆங்கில தட்டச்சை முதுகலை முற்றிருக்கணும், தமிழ் தட்டச்சில் இளநிலையாவது முடிச்சிருக்கவங்க இதுக்கு எலிஜிபிலிட்டி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு தொழில்நுட்ப கல்வித்துறையால் நடத்தப்படும் கணினி அலுவலக சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். கம்ப்யூட்டர் டிசிஏ முடிச்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுக்காங்க. டிப்ளமோ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடிச்சிருக்கணும், அது முடிச்சவங்க தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சுருக்கெழுத்துக்கு அதே மாதிரி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா டென்த்து குவாலிஃபிகேஷன் மினிமம் குவாலிஃபிகேஷனாக இல்லை, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். மெயினாக இதுதான் கூட்டுறவு பயிற்சி என்பது கூட்டுறவு பயிற்சிக்கான கேட்டிருக்காங்க, கூட்டுறவு பயிற்சிக்கான இதுவும் கேட்டிருக்காங்க. கூட்டுறவு சங்கங்கள் இளநிலை உதவியாளர் கொடுத்துருக்காங்க பாருங்க. குறைஞ்சபட்ச பொதுக்கல்வி மற்றும் அல்லது உயர்நிலை கல்வி வாரியாக சான்றிதழ் இதர தகுதி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இடைநிலை கல்வி தேர்ச்சிக்கு பெற்றிருக்கணும்னு சொல்லி கொடுக்காங்க. ப்ரீ யூனிவர்சிட்டி எக்ஸாமினேஷன் புதுமக சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள், செக் பண்ணிங்க. சென்னையின் நடேசன் கூட்டுறவு மேலாண்மை நிறுவனம் அல்லது மதுரை கூட்டுறவு மேலாண்மை நிறுவனம் வழங்கப்பட்ட கூட்டுறவு மேலாண்மை உயர் பட்டயம் அது வச்சுருந்தாங்களோ இதுக்கு அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க.
உங்கள் கல்வி தகுதி என்னன்றதை டீட்டெயிலாக பார்த்துங்க. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க, எந்த போஸ்ட்டுக்கான வேக்கன்சி அதிகமாக இருக்கோ அதுக்கான கல்வி தகுதி என்னன்றதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் விண்ணப்பிக்க பாருங்கள். வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமம் கூடிய வனக்காவலர் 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 பழங்குடியின இளைஞர்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கான கல்வி தகுதியும் தனியாகவே இருக்குது. அந்த அவங்களுக்கு வந்து தனியாக உடற்தகுதி தேர்வு நடைபெறுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தேர்வில் குறைந்தபட்ச உடல் தகுதியினை கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும். இதுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ சென்டிமீட்டரில் ஹைட்டு வெயிட்டு என்ன இருக்கணுன்றதை சொல்லி கொடுத்துருக்காங்க. உடற்தகுதி தேர்வுக்கான சான்றிதழும் கொடுத்துருக்காங்க. பாடத்திட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கட்டாயம் தமிழ் மொழி தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வுக்கான பாடத்திட்டம், பொது கேள்குறி வினாவிடைக்கான தேர்வுகள். அதாவது கேள்குறினா என்னென்னா உங்களுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு ஒரு ஆப்ஷன் கரெக்டான ஆன்சர் இருக்கும். பகுதி ஆளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இலக்கணம் கொடுத்துருக்காங்க. க சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்களா செக் பண்ணிங்க. பகுதி பியில் பி ஆளை வந்து இலக்கியம் மற்றும் திருக்குறள் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி ஈயில் தமிழ் அறிஞர்கள் தமிழ் தொண்டுகள் சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ் அறிஞர்கள் பெயர்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் என்னென்ன படிக்கணுன்றதை செக் பண்ணிங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் படிக்கிறவங்களுக்கு என்னென்ன சிலபஸ்ன்றது டிஸ்டை டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. அவங்களும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் முடித்தா தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். குரூப் சி வந்து பார்த்தீங்கன்னா literacy work list of peoples five. அதுக்கப்புறம் பொது அறிவு பத்தாம் வகுப்பு தரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. கேள்குறி வினா விடைக்காக இருக்கும். பொது பிரிவில் பொது அதாவது பி பார்ட் பி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தமிழ் வந்து கட்டாயமாக இருந்தாலும் செகண்ட் வந்து பொதுவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன பொது பிரிவில் என்னென்ன கேட்டிருக்காங்க, இந்திய குறி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. பிற சேர்க்கைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பார்த்துங்க. எல்லா சென்டர் கண் தமிழகத்தில் உள்ள தமிழகத்தில் உள்ள மேக்ஸிமம் எல்லா சென்டரும் கொடுத்துருக்காங்க. ஓ ஓஎம்ஆர் ஷீட்டு விடைத்தாள் மூலமாக தான் இருக்கும். தேர்வு தொடர்புக்கான ஓஎம்ஆர் விடைத்தாள் வழங்குதல் முப்பது நிமிடங்களுக்கு முன்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க. வினா தொகுப்பினை வழங்குதல் பதினைந்து நிமிடங்களுக்கு முன்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் நீங்கள் எழுத போகிறீங்க. இதுக்கு இதுக்கு வந்து ஃபீஸ்லாம் எதுவும் தேவையில்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு மூணு டைம் வந்து ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணலாம். எப்படி ஓஎம்ஆர் ஷீட்டு ஃபில் பண்ணணும் என்றது டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஒரு எண்பத்தி நாலு பக்கம் உள்ள ஒரு சிலபஸும் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில், ஏஜ் லிமிட்டேஷன் என்ன, சிலபஸ் என்ன, கல்வி தகுதி என்ன, எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துலையும் பத்தாம் வகுப்பு குறைஞ்சபட்ச கல்வி தகுதின்னு எதுவும் சொல்லலை. கல்லூரி செல்லும் அளவிற்கு கல்லூரி செல்லும் அளவிற்கு உங்களோட ப கல்வி தகுதி இருக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போது கல்லூரி செல்லணும்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் பதினொன்றாவது அல்லது பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால்தான் இதற்கு விண்ணப்பிக்க முடியுன்றதை சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.